நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தது இந்த வாகன பிரச்சனை, அதாவது வாகனம் இறக்குமதி செய்யப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கேள்வி இருந்துச்சு. அந்த வாகனம் இறக்குறதுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் தற்காலிக தடை விதிச்சிருந்தாங்க. எப்படி தெரியுமா? இருபத்தி நான்கு சாய்வுக்கோடு பத்தொன்பது நாற்பத்தஞ்சு சாய்வுக்கோடு ஆறு பூஜ்ஜியம் நான்கு சாய்வுக்கோடு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு என்கின்ற உறுப்புரையின்படி தற்காலிக இடைநிறுத்தம், அதாவது வாகன இறக்குமதி செய்யறதை தற்காலிகமாக இடைநிறுத்தி வச்சிருந்தாங்க இந்த இலக்கத்தின் உறுப்புரையின்படி. விளங்கிட்டு தானே? இந்த மாதிரியான ஒரு கெசட் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. இந்த தடையை வந்துட்டு இப்ப விலக்கி இருக்கிறாங்க. இனிமேல் வாகனம் இறக்குமதி செய்ய போறாங்க. இப்ப நாளைக்கு நாளை அண்டைக்கலாம், அதாவது இன்றைய நேற்றிலிருந்து வேன் பஸ் எல்லாம் இறக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதே போன்று பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த மோட்டார் வண்டிகள், பைக் வேணுமா, கார் வேணுமா, உங்களுக்கு என்னென்ன வாகனங்கள்லாம் வேணுமோ எல்லா வாகனமும் இறக்குமதி செய்ய போறாங்க. அப்போ லோக்கல் மார்க்கெட்ல நிறைய பேர் எப்படி இந்த ஆட்டோ வாங்குறேன்னு சொன்னாலும் ஜப்பான்ல தயாரிக்கிறதை விட பத்து மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமாக கொடுத்தா என்ன செய்வாங்க, அந்த வாகனத்தை வாங்கியிருந்தாங்க. அதுவும் பழைய வாகனத்தை லோக்கல் மார்க்கெட்ல வாங்கியிருந்தாங்க. அதே போன்று புது வாகனம் வாங்குறது அது ஒரு கனவாகவே இருந்துச்சு நிறைய பேருக்கு. எனவே அதுக்குரிய ஒரு தீர்வாக இந்த வாகனம் இறக்குமதி செய்ய போறாங்க. எனவே பிப்ரவரி மாதத்திலிருந்து இப்போ நேரத்தோட நாம சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னா, பிப்ரவரி மாதம் வாகனம் இறக்க போறாங்க, அது சரியா வருமா வராதா, நீங்க வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு. அப்போ நானும் சொல்லியிருந்தேன், நீங்க கூட காசை வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னா, வாங்குறா வாங்கிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பத்தி நீங்க யோசிக்காதீங்கன்னு சொல்லி. ஆனா இப்போ வந்திருக்கிற விளக்கத்தின்படி என்னன்னு சொன்னால் வாகனம் இறக்குமதி ஆக போகுது. இறக்குமதி ஆகினா இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, வாகனம் இறக்குமதி ஆகினா இப்போ டொலருடைய பெறுமதியின் படி வந்துட்டு இப்போ விலை கூடத்தானே இருக்கும், எப்படியுமே விலை குறையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக விலை குறையும். ஏன்னு சொன்னா ஆட்டோ எடுத்துக்கொள்ளும், ஒரு ஆட்டோ வந்து பத்தொன்பது பதினெட்டு லட்சம் விற்கிறாங்க. ஏன் அப்படி விற்கிறாங்கன்னு சொன்னா இங்கே அதுக்கு பொருள் இல்லை, இல்லாத காரணத்தினால அதை விற்கிறாங்க. இப்போ இறக்குமதி செய்ய தொடங்கினா என்ன நடக்கும்? பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சத்துக்கெல்லாம் ஆட்டோ வந்துச்சுன்னு சொன்னா, அல்லது பத்து லட்சம் ஒன்பது லட்சத்துக்கெல்லாம் ஆட்டோ வந்துச்சுன்னு சொன்னா, அந்த பத்தொன்பது லட்சம் வித்த ஆட்டோவெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யணும்? சாம்பிராணி தான் போடணும், ரைட்டா? அப்படி இல்லை பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது லட்சத்துக்கு தான் ஆட்டோ வருதாக இருந்தா இந்த பழைய ஆட்டோ என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்கள் வாங்க மாட்டாங்க. அப்போ புது ஆட்டோ தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வாங்குவாங்க. அப்படி வாங்குற சந்தர்ப்பத்தில் இந்த பழைய ஆட்டோக்கெல்லாம் விலை குறையும். அதுக்கு பிறகு சாதாரணமாக பழைய ஆட்டோக்கள் பத்து லட்சம் ஒன்பது லட்சத்துக்கு வாங்குங்க, அந்த ஆட்டோவில் நீங்கள் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் எட்டு லட்சம், ஆக குறைஞ்சது ஒரு எட்டு லட்சத்துக்கு சரி நீங்கள் ஆட்டோ என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம்.
நீங்க வேலை தேடி தேடி களைச்சு போய் இருக்கிறீங்களா? வேலை ஒன்று தேடி கொண்டு இருக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. நீங்க பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால், என்னால முடியும் அப்படின்ற தைரியம் உங்களுக்கு இருந்தா, பேசக்கூடிய திறமை உங்களுக்கு இருந்தா, நிச்சயமாக நாங்க உங்களுக்கு வேலை தரோம். படிச்சு பட்டம் இருக்கணும், சர்டிபிகேட் இருக்கணும், எதுவுமே தேவையில்லை. தெரியாத விஷயமா இருந்தாலும் கற்றுக்கொண்டு வேலை செய்வேன் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோ கீழே ஜொப்னு டைப் பண்ணிட்டு திரையில தெரிகிற நம்பருக்கு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு நாங்க வேலை தரோம்.